திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி கிழக்கு ஒன்றியத்தில் வாழ்ந்தார் வாழ்ந்தார் மக்களுக்காகவே வாழ்ந்தார் மறைந்த பத்மபூஷன் திருமிகு கேப்டன் அவர்களின் முதலாம் ஆண்டு குரு பூஜை முன்னிட்டு கேப்டன் வழியில் நாட்றம்பள்ளி கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் தும்பேரி பழனி அவர்கள் ஏற்பாட்டில் குரு பூஜை விழா சிறப்பாக நடைபெற்றது. தும்பேரி ஐந்து வழி சாலையில் கேப்டன் அவர்களின் முதலாம் ஆண்டு குரு பூஜை விழாவில் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கும் போது விழாவில் ஜெய் மெகா மெலோடிஸ் புகழஞ்சலி நடன நிகழ்ச்சி மேடையில் கேப்டன் அவர்களைப் போல வேடமணிந்து நடித்து காட்டி மக்கள் மனதில் நீங்காத இடம் பிடித்து வாழ்ந்து மறைந்த கேப்டன் அவர்களை நேரில் பார்த்த சந்தோஷத்துடன் மக்கள் மகிழ்ச்சிகளை வெளிப்படுத்தும் கைதட்டி ஆரவாரம் செய்தனர். மக்கள் மனதில் நீங்காத இடம் பிடித்து வாழ்ந்து மறைந்த மக்களின் இதய தெய்வம் பத்மபூஷன் கேப்டன் அவர்களின் தெய்வீக ஆசிர்வாதத்துடன் கழக பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா vijayakanth அவர்களின் ஆணைக்கிணங்க மண்ணின் மைந்தன் கழக துணை செயலாளர் எல் கே சுதீஷ் அவர்கள், இளைஞர்களின் எழுச்சி நாயகன் விஜய் பிரபாகரன் அவர்கள் வழிகாட்டுதலின் பேரில் நிகழ்ச்சி ஏற்பாடு நாட்றம்பள்ளி கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் தும்பேரி எம் பழனி, தும்பேரி தேமுதிக ஒன்றிய கவுன்சிலர் பி செல்வி பழனி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. முன்னிலை தலைமை பொதுக்குழு உறுப்பினர் தேமுதிக வார்டு உறுப்பினர் கிள்ளிக்குமார், ஆர் சி சிவகுமார் அவர்கள் நிலையில் நடைபெற்றது. மாவட்ட விவசாய அணி செயலாளர் எம் மாணிக்கம், கேப்டன் மன்ற துணை செயலாளர் கே சாமன், நாட்றம்பள்ளி கிழக்கு ஒன்றிய அவைத்தலைவர் டி தனபால், ஒன்றிய பொருளாளர் எம் திருமலை, நாட்றம்பள்ளி கிழக்கு ஒன்றிய கழக துணை செயலாளர்கள் M Venkatesan, N Palanisamy, T Ponni, V Tirupati, மாவட்ட பிரதிநிதிகள் M Jayavel, R Lakshmanan, M Kanagaraj, G Tirupati, முன்னாள் ஒன்றிய அவைத்தலைவர் எஸ் மணவாளன், முன்னாள் ஒன்றிய பொருளாளர் எம் பாபு, முன்னாள் ஒன்றிய துணை செயலாளர் எம் தங்கதுரை, ஒன்றிய விவசாய அணி செயலாளர் எம் சம்பத், கேப்டன் மன்ற செயலாளர் எஸ் மோகன், ஏ கோவிந்தராஜ், ஒன்றிய இளைஞரணி செயலாளர் கே சிவகுமார், மாணவரணி செயலாளர் K Shankar, Pullur M Murasu Kesavan, Narayanapuram M Boopathi, Arappandakuppam S Murali, Mallankuppam T Saminathan, Thumberi P Murugan, Chennai building contractor P Sakthivel, Paraikuzhi lift service P Prabhakaran அவர்கள். வரவேற்பு உரை தும்பேரி ஊராட்சி கழக செயலாளர் பி கோவிந்தன், தும்பேரி ஊராட்சி கழக துணை செயலாளர் T Raja, Thumberi T S Aranganathan அவர்கள் வரவேற்பு உரையாற்றினர். கேப்டன் அவர்களுக்கு குரு பூஜை நிகழ்ச்சி துவக்கி வைத்து மலர்தூவி அனைவருக்கும் அன்னதானம் வழங்கியவர் திருப்பத்தூர் மாவட்ட கழக செயலாளர் எம் கே ஹரிகிருஷ்ணன் அவர்கள், மாநில நெசவாளர் அணி துணை செயலாளர் பி பி செந்தில்குமார், தலைமை கழக பேச்சாளர் ஏ அலிஜான், சிறப்பு அழைப்பாளர்கள் திருப்பத்தூர் மாவட்ட கழக அவைத்தலைவர் ஜி கண்ணன், திருப்பத்தூர் மாவட்ட கழக பொருளாளர் ஐ ஆஞ்சி, திருப்பத்தூர் மாவட்ட கழக துணை செயலாளர்கள் C S Saravanan, A Fayaz Basha, வர்த்தக அணி துணை செயலாளர் கே மகேந்திரன், எம் குயிலி, தலைமை பொதுக்குழு உறுப்பினர் Yelagiri R Ravi, L G Kesavan, V Sivasankar, L Gunabalan, J Anandababu, Alangayam ஒன்றிய செயலாளர்கள் R K Kumar, E M Saravanakanth, ஒன்றிய கழக பொருளாளர் ஏ கே ராஜா, ஒன்றிய கழக துணை செயலாளர் எம் முரளி, டி சந்திரன், கவிக்குமார், வாணியம்பாடி உதேந்திர பேரூராட்சி கழக செயலாளர் எஸ் சங்கர் அவர்கள், வாணியம்பாடி நகர கழக பொருளாளர் ஆர் வேணுகோபால், ஆலங்காயம் நகர பேரூராட்சி செயலாளர் ஏ வடிவேல், மாதனூர் மத்திய ஒன்றிய கழக செயலாளர் ஜி ஜான்சன், மாதனூர் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் வெங்கட சமுத்திரம், தேமுதிக ஊராட்சி மன்ற தலைவர் என் நவீன்குமார், மாதனூர் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் எம் சி மணிகண்டன், நாட்றம்பள்ளி கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் ஏ சிவகுமார், கந்திலி கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் பி கார்த்திக் செல்வன், கந்திலி தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் ஜி ஜமால், கந்திலி வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் வ யோகநாத், கந்திலி வடக்கு ஒன்றிய கேப்டன் மன்ற செயலாளர் கேப்டன் சி ரமேஷ், ஜோலார்பேட்டை கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர்கள் P G Govindarasu, T M Annamalai, Arulmani, Tirupattur கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர்கள் ஏ சரவணன், ஆர் பெருமாள், ஆம்பூர் நகர செயலாளர் சி கே தேவேந்திரன், ஜோலார்பேட்டை நகர கழக செயலாளர் கே மகாதேவன், திருப்பத்தூர் நகர செயலாளர் மதன்ராஜ், உபேந்திர பேரூராட்சி கழக செயலாளர் we Tirupati, Vaniyambadi முன்னாள் நகர செயலாளர் கே காளி, திருப்பத்தூர் மாவட்ட சமூக வலைதள அணி செயலாளர் A Sugu, A Sarathkumar, P Pavithran, M Harikumar, M Gopinath, Natrampalli ஊராட்சி கழக செயலாளர் P Senthilkumar, A P Pichaimoorthy, S A Saravanan, S Santhakumar, S M Bharathi, S Santhamoorthy, G Tirupati, V Velayutham, M Panneer, A Karthik, S Dinakaran, R M Ashokkumar, M S Kumar, Sathishkumar, T Ilayakumar, S Tirupati அவர்கள், தும்பேரி செயலாளர்கள் P Sakthivel, Devakumar, Vinayagam, T Kumaresan, Sivakumar, R Thirugnanam, Dharman, K Selvam, C Murugesan, M Tirupati, A Balu, G Tirupati, P Sivakumar, K Karunakaran, P Tamilarasan, P Subramani, M Tirupati, P Kumaresan, R Venkatesan, M Thiriyendran, P Velu, T Govindan, C Palani, J K Shankar, P Murugan, A Tamilarasan, G Krishnamurthy, G Gopi, M Perumal, P Sampath, J Bhaskar, M Kuppan, Arul, K Annasamy, R Saravanan, M Tirupati, S Anandan, Paraikolli K Shankar, S Srinivasan, M Arasu, G Tirupati, K Thirunavukkarasu, M Palani, M Ramesh, M Kumar, Murugesan, M Bhaskar, R Venkatesan, M Venkatesan. நன்றி உரை முன்னாள் மாவட்ட பிரதிநிதி எம் சிவானந்தம், ஆம்பலூர். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கேப்டன் அருள் பெற்று சென்ற பொதுமக்கள், கழக நிர்வாகிகள் அனைவருக்கும் அறுசுவை விருந்து வழங்கிய தும்பேரி ஒன்றிய கவுன்சிலர் செல்வி பழனி அவர்களுக்கு, ஒன்றிய கழக செயலாளர் பழனி அவர்களுக்கும் பொதுமக்கள் வாழ்த்து பாராட்டு தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. திருப்பத்தூர் மாவட்ட கேப்டன் டிவி செய்தியாளர் கேப்டன் சி ரமேஷ்.
ஐயா ஐயா கேப்டன் ஐயா, எங்க போனீங்க? நீங்க எங்க போனீங்க? ஐயா ஐயா கேப்டன் ஐயா, எங்க போனீங்க? நீங்க எங்க போனீங்க? வாழாமல் சென்றது ஏன்? பாழா போன பூமியில, பாழா போன பூமியில மண்ணுக்குள்ள போனது ஏன்? மறைந்தாரையா இந்த மண்ணுக்குள்ளதான் வாழுறாரையா, ஏழ நெஞ்சிக்குள்ளதான்.
மறைந்தாரையா இந்த மண்ணுக்குள்ளதான் வாழுறாரையா ஏழ நெஞ்சுக்குள்ளதான்.
ஐயா ஐயா கேப்டன் ஐயா, எங்க போனீங்க? நீங்க எங்க போனீங்க?
சோறு போட்ட சூரியனே ஓய்வெடுக்க போயிட்டியா, சேவை செஞ்ச நாயகனே கண் கலங்கி ஆகிட்டியா. ஆலியில கண்டெடுத்த அழகிய அன்பு முத்தே, தமிழக மக்களுக்கு என்னைக்குமே நீங்க சொத்து.
நீங்க செய்த நன்மையெல்லாம் சொல்லி முடியாது. கேப்டன் ஐயா எங்களுக்கு ஆறுதலையாரு.
கருப்பாயிருக்கும் எங்க ஐயா தங்கரத தேரு, மண்ணுக்குள்ள நீங்க மறைஞ்சாலும் மவுசு போகாது, கேப்டன் புகழும் சாகாது. ஐயா ஐயா கேப்டன் ஐயா, எங்க போனீங்க நீங்க எங்க போனீங்க? வாழாமல் சென்றது ஏன் பாழ போன பூமியில, பாழாமல் சென்றது ஏன் பாழ போன பூமியில மறைந்தாரையா, இந்த மண்ணுக்குள்ளதான் வாழுறாரையா, ஏழ நெஞ்சிக்குள்ளதான்
மறைந்தாரையா இந்த மண்ணுக்குள்ளதா வாழுறாரையா, ஏழு நெஞ்சுக்குள்ளதா.
மறைந்தாரையா, இந்த மண்ணுக்குள்ளதான் வாழுறாரையா, ஏழ நெஞ்சிக்குள்ளதான்.
இதயமெல்லாம் நிறைந்திருக்கும் கருப்பு வைரமே, பல குடும்பங்களை வாழ வைத்த அன்பு தெய்வமே. இதயமெல்லாம் நிறைந்திருக்கும் கருப்பு வைரமே, பல குடும்பங்களை வாழ வைத்த அன்பு தெய்வமே. இதயமெல்லாம் தங்கம் கூட ஈடு இல்ல கேப்டன் குணத்துக்கு. ஆ தங்கம் கூட ஈடு இல்ல கேப்டன் குணத்துக்கு. அவர் அளவில்லாத உதவி செய்தார் ஏழை ஜனத்துக்கு. கேப்டன் போல நல்லவங்க இன்னும் பொறக்கல. கேப்டன் போல நல்லவங்க இன்னும் பொறக்கல. அவர் மண்ணுக்குள்ள மறைந்தாலும் யாரும் மறக்கல. அவர் மண்ணுக்குள்ள மறைந்தாலும் யாரும் மறக்கல. இதயமெல்லாம் திரை உலகில் அவர் இருந்தார் நல்ல நடிகனா. ஆ திரை உலகில் அவர் இருந்தார் நல்ல நடிகனா. நிஜ உலகத்திலே வாழ்ந்து வந்தார் சிறந்த மனிதனா. செய்தி கேட்டு தமிழ்நாடு துயரம் கொண்டது. செய்தி கேட்டு தமிழ்நாடு துயரம் கொண்டது. இறுதி ஊர்வலத்தில் சென்னை நகரம் ஆட்டம் கண்டது. இறுதி ஊர்வலத்தில் சென்னை நகரம் ஆட்டம் கண்டது. இதயமெல்லாம் ஆண்டவனோ உன் புகழை கேள்விப்பட்டானே. ஆ ஆண்டவனோ உன் புகழை கேள்விப்பட்டானே. பொறமையாலே உன் உயிரை பறித்து விட்டானே. அவரை போல தமிழ்நாட்டில் இல்ல ஒருத்தரும். கேப்டனை போல் தமிழ்நாட்டில் இல்லை ஒருத்தரும். இன்று பாதியிலே முடிஞ்சு போச்சு கேப்டன் சரித்திரம். இன்று பாதியிலே முடிஞ்சு போச்சு கேப்டன் சரித்திரம். இதயமெல்லாம் இதயமெல்லாம் நிறைந்திருக்கும் கருப்பு வைரமே, பல குடும்பங்களை வாழ வைத்த அன்பு தெய்வமே. இதயமெல்லாம்.
கழக பேச்சாளர் நம்ம இடிமின்னல் அலிஜான் அவர்கள் சில மணித்துளிகள் உரையாடுவார் என்று அழைக்கின்றோம்.
திரைப்பட உலகில் இரத்த தடாகங்களை தகர்த்தெறிந்து சிறையில் பூத்த சின்னமலர் நமது குறிஞ்சி மலர் நாயகர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களுடைய ஒன்றாம் ஆண்டு குரு பூஜை நிகழ்ச்சி தேசிய முற்போக்கு திராவிட கழக நிரந்தர பொதுச் செயலாளரும் தமிழகத்தின் வருங்கால முதல்வருமான நமது மதிப்பிற்குரிய அந்நியார் அவர்களின் ஆணைக்கு இணங்க தேசிய முற்போக்கு திராவிட கழக நாட்றம்பள்ளி கிழக்கு ஒன்றிய கழகத்தின் சார்பில் இங்கு வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த அற்புதமான நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கின்ற இந்த நாட்றம்பள்ளி கிழக்கு ஒன்றியம் இதற்கு முன்பு எந்த கட்சியின் கோட்டையாக இருந்தாலும் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. இனி நடைபெறுகின்ற எந்த ஒரு தேர்தலிலும் இந்த நாட்றம்பள்ளி கிழக்கு ஒன்றியத்தை தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் கோட்டையாக மாற்றி காண்பிப்பேன் என்று சொல்லி இரவின்றி பகலின்றி கட்சி பணியே தன் வீட்டு பணியை செய்து கொண்டிருக்கின்ற நாட்றம்பள்ளி கிழக்கு ஒன்றிய கழகத்துடைய செயலாளரும் தும்பேரி ஒன்றிய கவுன்சிலருமான எங்கள் பாசத்திற்குரிய அருமை அண்ணன் தும்பேரி எம் பழனி அவர்களே, சத்தியமா எங்க அக்கா செல்வி அக்காவை பத்தி சொல்லிதான் ஆகணும், ஏன்னா அவங்க தான் கவுன்சிலர். இந்த அற்புதமான நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த அற்புதமான நிகழ்ச்சிக்கு நல்லதொரு வரவேற்பை ஆற்றி அமர்ந்திருக்கின்ற தலைமை பொதுக்குழு உறுப்பினரும் ராமநாயக்கன்பேட்டை ஒன்னாவது வார்டு உறுப்பினருமான என் பாசத்திற்குரிய அருமை அண்ணன் கில்லிகுமார் என்று அழைக்கின்ற சி சிவகுமார் அவர்களே, முன்னிலை பொறுப்பை ஏற்றிருக்கின்ற நாட்றம்பள்ளி கிழக்கு ஒன்றிய கழகத்துடைய அவைத்தலைவர் தனபாலன் அவர்களே, நாட்றம்பள்ளி கிழக்கு ஒன்றிய கழகத்துடைய பொருளாளர் பாசத்திற்குரிய அருமையண்ணன் திருமலை அவர்களே, மற்றும் இந்த அற்புதமான நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வருகை தந்திருக்கின்ற தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துடைய திருப்பத்தூர் மாவட்ட கழகத்துடைய ஆற்றல் மிக்க செயலாளர் கே ஹரிகிருஷ்ணன் அண்ணா அவர்களே, மற்றும் இங்கு வருகை தந்திருக்கின்ற தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துடைய மாநில நெசவாளர் அணியுடைய துணை செயலாளர் என் பாசத்திற்குரிய அருமையண்ணன் பி எஸ் செந்தில்குமார் அவர்களே, எல்லா பேரை சொல்லணும்னு எனக்கும் மனசுல ஆசை இருக்கு, தும்பேரி பழனன்னு சொல்லிட்டார் அஞ்சு நிமிஷம். அதனால் இங்கு வருகை தந்திருக்கின்ற மாவட்ட நகர ஒன்றிய பேரூர்கள் நிர்வாகிகளே, தாய்மார்களே, பெரியோர்களே, உங்களை எல்லாம் இந்த மாலை நேரத்தில் பார்ப்பதற்கு மிகவும் எனக்கு சந்தோஷமாக இருக்கின்றது. ஏன் என்று கேட்டால் புரட்சி கலைஞர் கேப்டனுடைய ஒன்றாம் ஆண்டு நினைவஞ்சலிக்கு இவ்வளவு கூட்டமா?
சாதாரண அரசியல் கிடையாது. புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் ஒரு நாள் பத்தாது, இரண்டு நாள் பத்தாது, பத்து நாள் பத்தாது, ஒரு வருடம் பத்தாது. இருந்தாலும் ரெண்டே ரெண்டு மெசேஜ் சொல்லிட்டு முடிச்சுக்கலாம்னு பாக்குறேன். என்னன்னு பாத்தீங்கன்னா நிறைய நிகழ்ச்சிகள் இருக்கு. என்னன்னு சொன்னீங்கன்னா, தலைவர் நம்மளை விட்டு இன்றும் பிரியவில்லை அப்படின்னு நாம நினைக்கிறோம். பிரிந்து விட்டார். அவர் இறந்த அன்று டிசம்பர் இருபத்தி எட்டு. மறுநாள் அவரை அடக்கம் செய்யும் பொழுது, அடக்கம் செஞ்சு இருக்கும் போது கருட பகவான் மேல வந்து சுத்துறாரு. கிராமப்புறத்திலே கருட பகவான் கிடையாது. நான் ஒரு முஸ்லீம், கருட பகவானை பார்க்கறது கந்திலே அதிசயம்னு பார்த்தா சென்னையில தலைவரை அடக்கம் செய்து கொண்டு இருக்கும் போது கருட பகவான் வந்து மேல சுத்துது. அது அவரை அடக்கம் செய்யும் போது. அதற்கு பிறகு போன வருஷம் இருபத்தி எட்டாம் தேதி ஒன்றாம் ஆண்டு குரு பூஜை நிகழ்ச்சி அந்நியர்கள் நடந்து மௌன அஞ்சலி செலுத்தி விட்டு வந்து கோயில் கேப்டனுடைய கோயில்ல குரு பூஜை நடத்தி கொண்டு இருக்கும் போது அதே கருட பகவான் மேல வந்து ரவுண்ட் அடிக்குது என்றால் புரட்சி கலைஞர் கேப்டன் செய்த சாதனைகள் என்ன? இன்றைக்கு கூட மாவட்ட கழக செயலாளருடைய ஆலோசனை கூட்டம், நானும் மாவட்ட கழக செயலாளரும் பி எஸ் செந்தில்குமார் அண்ணா அவர்களும் அந்நியார்கிட்ட பேசிட்டு தான் வந்துட்டு இருக்கோம். தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கின்றது, இது ஓட்டு கேட்கிற நேரம் இருந்தாலும் சொல்றோம். அந்நியார் சொன்னது என்ன? அந்நியார்கள் எதை நினைக்கிறாரோ அதுதான் முடியும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அந்நியாருடைய தலைமையில் நல்லதொரு ஆட்சி அமையும். அடுத்த முதல்வர் அந்நியார் தான். புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் எதற்காக இந்த தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை ஆரம்பித்தாரோ அதை நடத்தி முடித்து காட்டுபவர்தான் நமது பாசத்தர் கூறியார் அந்நியார் என்று தெரிவித்துக் கொண்டு, அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாவில் திராவிட உடமையடா, ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, நமது பாசத்தர் கூறிய அந்நியார் அவர்களை தமிழகத்துடைய முதல்வர் நாற்காலியில் அமர வைப்பது நம் ஒவ்வொருடைய கடமை கடமை என்று இந்த அற்புதமான நேரத்தில் என்னுடைய குடும்பத்துடைய குலதெய்வம் புரட்சி கலைஞர் கேப்டன் மீது ஆணையிட்டு சொல்கின்றோம். உழைப்போம், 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 உழைத்துக் கொண்டே இருப்போம். தலைவர் கேப்டனுக்காக, அந்நியாருக்காக, விஜய பெருமாளுக்காக, சண்முக பாண்டியனுக்காக, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்திற்காக உழைக்க நாங்கள் தயாராக இருக்கின்றோம். தாய்மார்களே, பெரியோர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்கள் மிகப்பெரிய ஆதரவை தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துக்கு தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த அற்புதமான வாய்ப்பை இந்த மாலை நேரத்தில் எனக்கு வழங்கிய என் பாசத்திற்குரிய அருமையண்ணன் தும்பேரி பழனி கூட அப்புறம் கூட சொல்லலாம், எங்க அக்கா செல்வி அக்காவை தான் சொல்லணும், கவுன்சிலர் அவங்கள மிகப்பெரிய நன்றியை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எழுந்தா மலை போல, நடந்தா நதி போல, அந்த ஆகாயம் போல என்னாம கொடுக்கும் பொன்னான மனசிருக்கும் என்றும்.
சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, பெரியோர்களே, என் உயிரிலும் மேலான அன்பு தமிழ் நெஞ்சங்களே, என் மக்களே, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இன்னைக்கு இங்கே சிறப்பான ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செஞ்சிருக்கீங்களே, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த நம்முடைய மாவட்ட கழகத்தின் சார்பாக இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களுக்கும் அவரை சார்ந்த மாவட்ட நிர்வாகிகளுக்கும் ஒன்றிய நிர்வாகிகளுக்கும் இங்கே இருக்கக்கூடிய கிளை செயலாளர்கள், தலைவர்கள் எல்லாத்துக்கும் நன்றி சொல்லுகிறேன். முக்கியமா மகளிர் அணிக்கு சொல்லணும். மகளிர் அணிகள் தான் இன்னைக்கு எல்லாரும் வந்திருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த விழா இவ்வளவு சிறப்பா இருக்கிறதுக்காக சிரத்தை எடுத்திருக்கக்கூடிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கு நன்றி சொல்லி, அடுத்து இன்னும் நிறைய நிகழ்ச்சியெல்லாம் இருக்கு, அதுலெல்லாம் நான் தோன்றிட்டு அதுக்கப்புறமா நிறைய பேசலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாரும் வந்திருக்கீங்க, உங்களை முதல்ல சந்தோஷப்படுத்தணும். அதான் எனக்கு. ஏன்னு சொன்னா நான் நிறைய பேசலாம், ஆனால் என் மக்கள் நிறைய காத்திருக்காங்க, நிறைய பேசுறதுக்காக காத்திருக்காங்க, பேசுவாங்க. நன்றி. அடுத்து வந்து உங்களுக்கு நான் நிறைய பேசுறேன். நன்றி மக்களே.
ஒன்றிய செயலாளர்.
மன்மதம் போல் மாப்பிள்ளை ரொம்ப அழகுதான், துள்ளும் ஸ்டைல பார்த்தாக்க சச்சின் டெண்டுல்கர். இல்ல ஆடுடா சின்ன தம்பி, அதனால நமக்கு துன்பம் இல்ல, அதனால நமக்கு துன்பம் இல்ல. ஆடுடா வந்து வந்து போனாங்க சந்தையில வெள்ளாட்டு வந்து போய் போனாங்க. இந்த வீடு நமக்கு, இந்த வீடு நமக்கு சொந்தம் இல்ல. ஆடுடா சின்ன தம்பி, அதனால நமக்கு துன்பம் இல்ல. ஆடுடா சின்ன தம்பி. நீ பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகு. மனச திறந்து மையடி என்னாலும் மதியம் இருந்து.
பரத்தம்பட்ட ஓயாம கொட்டி முழங்குது. ஐயர் தந்தன ஆட்டத்தில் பூமி குலுங்குது. சொர்க்கம் போல புது வெள்ளி சரிக வேட்டி சட்டையில் பையன் அசத்துறான். மௌனமாக
ஐயா ஐயா கேப்டன் ஐயா, எங்க போனீங்க? நீங்க எங்க போனீங்க? ஐயா ஐயா கேப்டன் ஐயா, எங்க போனீங்க? நீங்க எங்க போனீங்க? வாழாமல் சென்றது ஏன்? பாழா போன பூமியில, பாழா போன பூமியில மண்ணுக்குள்ள போனது ஏன்? மறைந்தாரையா, இந்த மண்ணுக்குள்ளதான் வாழுறாரையா, ஏழ நெஞ்சிக்குள்ளதான்.
மறைந்தாரையா, இந்த மண்ணுக்குள்ளதான் வாழுறாரையா, ஏழு நெஞ்சுக்குள்ளதான்.
ஐயா ஐயா கேப்டன் ஐயா, எங்க போனீங்க? நீங்க எங்க போனீங்க?
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.